குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
தமிழர்களை பாதிக்கும் பிரச்சினைகளில் அமித்ஷா அதிக அக்கறை காட்டுகிறார். கவர்னர் ரவி பரபரப்பு தகவல். தமிழக கவர்னர் ரவி ஐந்து நாள் பயணமாக பதினைந்தாம் தேதி டெல்லி புறப்பட்டுச் சென்றார். நேற்று பிரதமர் மோடியை சந்தித்தார். மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றதற்கு பூங்கொத்து வழங்கி பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை, கள்ளச்சாராய மரணம் என தமிழகத்தில் சமீப காலமாக ஏற்பட்டுள்ள சட்டம் ஒழுங்கு பிரச்சினை குறித்து இருவரும் ஆலோசனை நடத்தினர். தமிழக அரசியல் நிலவரம் குறித்தும் ஆலோசித்ததாக தகவல் வெளியானது. இன்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கவர்னர் ரவி சந்தித்தார். கல்வித்துறையை மேலும் முன்னேற்றுவது குறித்தும் தேசிய கல்விக் கொள்கை குறித்து இருவரும் முக்கிய ஆலோசனை நடத்தினர். தமிழகத்தில் நிலவும் நீட் தேர்வு எதிர்ப்பு குறித்தும் விவாதித்ததாக கூறப்படுகிறது. இது பற்றி கவர்னர் ரவி கூறுகையில், தமிழகத்தில் உயர்கல்வியை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கான வழிகள் குறித்து தர்மேந்திர பிரதானுடன் விவாதித்தேன் என்றார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் கவர்னர் ரவி சந்தித்து ஆலோசனை நடத்தினார். தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு குறித்து இருவரும் விவாதித்தனர். இது பற்றி கவர்னர் ரவி கூறியதாவது: தமிழகத்தில் உள்ள பாதுகாப்பு சூழல் குறித்தும் பாதுகாப்பு பிரச்சினைகளால் மக்களின் வாழ்வில் ஏற்படும் தாக்கங்கள் குறித்தும் அமித்ஷாவுடன் பேசினேன். நமது மக்களை பாதிக்கும் பிரச்சினைகள் பற்றி அற்புதமான ஆழ்ந்த பார்வை அமித்ஷாவுக்கு உள்ளது. தமிழ் மக்களின் நல்வாழ்வில் அவர் மிகுந்த அக்கறை கொண்டுள்ளார் என கவர்னர் ரவி குறிப்பிட்டுள்ளார்.
கள்ளக்குறிச்சி டு வேலூர் மொத்தமாக தூக்கியடிப்பு. கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபதற்கும் மேற்பட்டோர் இறந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சம்பவம் நடந்த உடனேயே கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ்பி சமய்சிங் மீனா, மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு டிஎஸ்பி தமிழ்ச்செல்வன், திருக்கோவிலூர் டிஎஸ்பி மனோஜ்குமார் உட்பட ஒன்பது போலீசார் அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட புதிய எஸ்பியாக ரஜத் சதுர்வேதி நியமனம் செய்யப்பட்டார். அதன் தொடர்ச்சியாக கடந்த ஒன்பதாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஐந்து சப் இன்ஸ்பெக்டர்கள் உட்பட எழுபத்தி எட்டு போலீசார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். இந்நிலையில் விழுப்புரம் சரகத்தில் பணியாற்றிய அறுபத்தி இரண்டு போலீசாரை கூண்டோடு வேலூர் சரகத்திற்கு டிரான்ஸ்பர் செய்து சென்னை வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் உத்தரவிட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு மற்றும் பல்வேறு காவல் நிலையங்களில் பணியாற்றிய பதினான்கு சப் இன்ஸ்பெக்டர்கள், ஆறு ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டர்கள், ஹெட் கான்ஸ்டபிள்கள், கான்ஸ்டபிள்கள் நாற்பத்தி இரண்டு பேர் உட்பட அறுபத்தி இரண்டு பேர் மாற்றப்பட்டுள்ளனர். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மாவட்ட எஸ்பிக்கள் டிரான்ஸ்பர் செய்யப்பட்ட போலீசாரை உடனடியாக அங்கு பணியிலிருந்து விடுவித்து புதிய இடத்தில் பணியில் சேர வேலூர் டிஜிபி முன் ரிப்போர்ட் செய்யவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
எம் ஆர் விஜயபாஸ்கர் நில மோசடி வழக்கு காவல் ஆய்வாளருக்கு நீதிமன்ற காவல். நில மோசடி வழக்கில் கைதான முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது ஆதரவாளர் பிரவீன் ஆகியோர் கரூர் மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி வீட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இதனிடையே இந்த வழக்கில் நிலம் தொடர்பான ஆவணங்கள் தொலைந்து விட்டதாக கூறிய சென்னை வில்லிவாக்கம் காவல் ஆய்வாளர் பிருத்விராஜ் தலைமறைவாக இருந்த நிலையில் அவரை சிபிசிஐடி போலீசார் நேற்று இரவு கைது செய்தனர். இன்று காலை அவரை கரூர் திண்ணப்பா நகரில் உள்ள அலுவலகத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் காவல் ஆய்வாளர் பிருத்திவிராஜுக்கு பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவல் விடுக்கப்பட்டுள்ளது. பிருத்திவிராஜை சேலம் மத்திய சிறையில் அடைக்க கரூர் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி பரத்குமார் உத்தரவிட்டுள்ளார். நிலை குலைந்த நீலகிரி மிதக்கிறது அவலாஞ்சி, மீண்டும் ரெட் அலர்ட். நீலகிரியில் மூன்று நாட்களாக கனமழை பெய்வதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக முடங்கியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவலாஞ்சியில் அதிகபட்சமாக முப்பத்து நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கூடலூர், பந்தலூரில் வீடுகள், விவசாய தோட்டங்களில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. பல இடங்களில் பாலம் ஆற்று வெள்ளத்தில் மூழ்கி போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. அவலாஞ்சி சுற்றுலா மையம், தொட்டபெட்டா காட்சிமுனை, பைன் ஃபாரஸ்ட் மூடப்பட்டுள்ளன.
அடிப்பொலி அடிப்பொலி, செம்மையா இருக்கு. வேணாம் வேணாம், உங்களை தான் ஸ்டேட்டஸ்ல வைக்கிறது வேணாம்.
பந்தலூரில் பெய்த கனமழையால் பொன்னானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. கடும் மண் சரிவால் பலர் வீடுகளை இழந்துள்ளனர். பல சாலைகளிலும் மண் சரிவு ஏற்பட்டு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. பொக்லைன் இயந்திரம் மூலம் மண் அகற்றப்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டு தற்காலிக முகாமில் மீட்புப் படையினர் தங்க வைத்து வருகின்றனர். கனமழையால் வீடுகள் இடிந்து பலர் உறவினர் வீடுகளில் தஞ்சமடைந்துள்ளனர். சூறைக்காற்றுடன் மழை தொடர்வதால் இரவில் குளிரும் வாட்டி வருகிறது. அணைகளும் நிரம்பி வழிகின்றன. குந்தா அணைக்கு வினாடிக்கு முன்னூறு கன அடி நீர் வரத்து உள்ளது. அணையின் முழு கொள்ளளவான எண்பத்தொன்பது அடி நிரம்பியதால் இரண்டு மதகுகளில் வினாடிக்கு முன்னூறு கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு மீண்டும் இரண்டு நாட்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கையை சென்னை வானிலை அறிவித்துள்ளது.
Bengaluru மாலில் விவசாயிக்கு அவமரியாதை, பொங்கி எழுந்த பாஜக. பெங்களூருவில் ஜிடி வேர்ல்டு மால் என்ற பிரபல வணிக வளாகம் உள்ளது. ஜிடி மாலில் உள்ள திரையரங்குக்கு முதியவர் ஒருவர் தன் மகனுடன் படம் பார்க்க சென்றார். டிக்கெட் உடன் மால் உள்ளே செல்ல முயன்றபோது பாதுகாவலர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தினர். வேஷ்டி அணிந்து வருபவர்களை உள்ளே விடக்கூடாது என நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. உங்களை அனுமதிக்க முடியாது, பேண்ட் அணிந்து வந்தால் உள்ளே செல்லலாம் என கூறி தந்தை மகனை பாதுகாவலர்கள் திருப்பி அனுப்பினர். மால் பாதுகாவலருடன் அவர்கள் கெஞ்சும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியானது.
ಇವರು ನಮ್ ತಂದೆ. ನಾವು ಜಿ ಟಿ ಮಾಲ್ಗೆ ಸಿನಿಮಾ ನೋಡಕ್ ಬಂದಿದ್ವಿ. ಆರ್ ಗಂಟೆಗೆ ಬಂದಿದೀವಿ. ಇಲ್ಲಿ ಸೆಕ್ಯೂರಿಟಿ ಹೇಳ್ತಾರೆ, ಇವರು ಪಂಚೆ ಹಾಕೊಂಡವ್ರೆ, ನಾವು ಅಲೋ ಮಾಡಲ್ಲ ಅಂತ.
ಪಂಚೆ ತೋರಿಸ್ಬೇಡ.
ಹಾಂ
ಪಂಚೆ ಹಾಕೊಂಡಿರೋರ್ನ ಅಲೋ ಮಾಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಇವ್ರು ನಾವ್ ಹೆಂಗೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗೋದು ಮಾಲ್ ಒಳಗಡೆ? ಅಲ್ಲೇ ಸೆಕ್ಯೂರಿಟಿ ಕೇಳಿದ್ರೆ ಅವನ ಹೇಳ್ತಾನೆ, ಇಲ್ಲ ಸರ್, ನಮ್ಗೆ ಅಲೋ ಮಾಡಲ್ಲ, ನಮ್ಗೆ ರೂಲ್ಸ್ ಇದೆ, ರೂಲ್ಸ್ ಅವ್ರು ನೀವು ಹೋಗಿ ಕೇಳ್ಕೊಳ್ಳಿ ಅಂತ. ನಾವು ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಮಾಡ್ಕೊಂಡ್ರು ಬಿಟ್ಟಿಲ್ಲ ಅವನು. ಮೀಡಿಯಾದವ್ರು ಅಂತಂದ್ರೆ ನೀವೇನಾರ ಇದ್ರು ಅಲ್ಲಿ ಮಾತಾಡ್ಕೊಳ್ಳಿ ಅಂತ. ನಾವು ಈಗ ನಾನು ಆರು ಗಂಟೆಗೆ ಬಂದಿದ್ದು, ಆರು ಗಂಟೆಗೆ ಬಂದಿದ್ದು, ಆರೂವರೆವರೆಗೂ ಹೋಗ್ತಾ ಇದ್ದೆ.
ಎಷ್ಟು ಗಂಟೆ ಬಂದಿದ್ದೀವೋ ಇಲ್ಲಿ ಮಾಲಿಗೆ? ನಿಮ್ ಪಾಡಿ ನೀವು ಒಳಗಡೆ ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀರಿ, ಬಿಟ್ಟಿಲ್ಲ.
ಇಲ್ಲಿ ಮೇನ್ ಗೇಟ್ ಅವ್ರು ಕೇಳಿದ್ದು, ನಮ್ಗೆ ಅಲೋ ಇಲ್ಲ ಸರ್, ನಾವು ಅಲೋ ಮಾಡಕ್ಕಾಗಲ್ಲ, ಅಲ್ಲಿ ಸೂಪರ್ವೈಸರ್ ಕೇಳಿ ಅಂತ. ಅಲ್ಲಿ ಸೂಪರ್ವೈಸರ್ ಕೇಳಿದ್ರೆ, ಇಲ್ಲ ಸರ್, ನಾವು ಅಲೋ ಮಾಡಲ್ಲ, ಯಾವ್ದೇ ಕಾರಣಕ್ಕೂ ಅಲೋ ಮಾಡಲ್ಲ, ಅವ್ರನ್ನ ಪಂಚೆ ಹಾಕೋ ಪಂಚೆ ಹಾಕೊಂಬಂದ್ರೆ ಅಲೋ ಮಾಡಲ್ಲ ಅಂತಂದು ಹೇಳಿದ್ದು.
ಒಟ್ಟು ಪಂಚೆ ಹಾಕೊಂಡ್ರೆ ಅಲೋ ಮಾಡಲ್ಲ, ಬಿಡಲ್ಲ.
ಪಂಚೆ ಹಾಕೊಂಡ್ರೆ ಅಲೋ ಮಾಡಲ್ಲ ಅಂತ.
ಸರ್ ಹೇಳಿ ಸರ್ ನೀವು.
ಏನಾಯ್ತು ಸರ್ ನಿಮ್ಗೆ? ಬಂದ್ರಲ್ಲ ಮಾಲಿಗೆ, ಏನ್?
ಪಂಚೆ ಹಾಕ್ಯಂಬಂದ್ರೆ ಒಳಗ್ ಬಿಡಂಗಿಲ್ಲ ಅಂತಂದ್ ಅಂದ್ರಿ ಅವ್ರು.
ಹ್ಮ್
ಒಳಗ್ ಬಿಡಂಗಿಲ್ಲ, ಪ್ಯಾಂಟ್ ಹಾಕೊಂಡ್ ಬರ್ಬೇಕು, ಇದನ್ನ ಹಾಕೊಂಡ್ ಬರ್ಬೇಕು.
ಹ್ಮ್
ದೂರದಿಂದ ಬಂದವಿ ನಾವು, ಹೆಂಗ್ ಪಂಚೆ ಹಾಕ್ಯಂಡ್ ಬರೋದಪ್ಪ, ಇದನ್ನ ಪಂಚೆ ಬಿಟ್ಟು ಬರೋದಕತ್ತಿಂದ ನಾವು ಹಳ್ಳಿ ಮಂದಿ ಅಂದ್ರ ಅವ್ರ ಇಲ್ರಿ, ನಮಗೆ ಇದಾಕತಿ ಅದಾಕತಿ ಅಂತ.
ಹ್ಮ್ ಯಾವ್ದಣ್ಣ ಮಾಲ್ ಇದು?
G T mall.
GT மாலுக்கு எதிராக பல தரப்பில் இருந்தும் கண்டன கணைகள் பறந்தன. இந்த சம்பவம் குறித்து பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் ஷேஷாத் பூனாவாலா கூறியதாவது: கர்நாடக முதல்வர் வேஷ்டி கட்டுகிறார். வேஷ்டி கலாச்சாரம் நமது பெருமை. விவசாயிகள் என்ன கோட் ஷூட் போட்டுக்கொண்டு வர வேண்டுமா? வேஷ்டி அணிந்த விவசாயியை மாலுக்குள் நுழைய விடாமல் அவமதித்து விட்டனர். கர்நாடக காங்கிரஸ் விவசாயிகளுக்கு எதிரான கட்சி. டீசல் விலையை உயர்த்தி விவசாயிகளுக்கு துரோகம் இழைத்தவர்கள் இப்போது விவசாயிகளை அவமதிக்கிறார்கள். ராகுல் எங்கே சென்றார் என ஷேஷாத் பூனாவாலா கேட்டார்.
This is the true face of the Congress party government in Karnataka. On the one hand, it will do dhong about Kannadiga pride, about Karnataka pride. And on the other hand, in a high elitist fancy mall in Karnataka, in Bengaluru, a common farmer wearing a dhoti is stopped. He is not given entry. Arey, the chief minister of your state also wears a dhoti. Dhoti is a symbol of our pride. Dhoti is a symbol of our sanskar and sanskriti. It is a symbol of our culture. It is a pride of our farmers. But in Karnataka, which is ruled by Congress, farmers are being given continuous atrocities, and now they are not even allowed to enter the mall. Does he have to wear suit pant and come to the mall?
In Karnataka, we have seen that the diesel price was also increased, other prices were also increased, farmers' back was also broken. This is what the Congress party does. Congress government should answer for this. They are the ones responsible because the mall is functioning with their patronage.
இந்நிலையில் ஜிடி வேர்ல்டு மாலை கண்டித்து கன்னட விவசாயிகளும் கன்னட அமைப்புகளும் வேஷ்டி கட்டிக்கொண்டு மால் நுழைவாயிலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேட்டி விவகாரம் விஸ்வரூபம் எடுத்ததை அடுத்து ஜிடி வேர்ல்டு மால் நிர்வாகம் வருத்தம் தெரிவித்தது.
மூன்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொலை. அசாமில் போலீசார் அதிரடி. அசாம் மாநிலம் கச்சார் மாவட்டத்தில் இன்று போலீசாருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடந்தது. இதில் மூன்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பயங்கரவாதிகளிடமிருந்து இரண்டு துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த துப்பாக்கிச் சண்டையில் மூன்று பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். மூன்று போலீசாருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டன. காயமடைந்த அனைவரும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என போலீசார் தெரிவித்தனர். ட்ரம்ப் நீண்ட ஆயுளுக்காக இந்து சேனா சிறப்பு யாகம். நவம்பர் மாதம் நடக்கவுள்ள அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் ஜோ பைடனும் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப்பும் போட்டியிடுகின்றனர். கடந்த பதிமூன்றாம் தேதி பென்சில்வேனியாவில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் டொனால்டு ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்த போது இளைஞர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டதில் ட்ரம்ப் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். குண்டுபட்டதில் காதில் ஏற்பட்ட காயத்துக்காக ட்ரம்ப் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் டெல்லியில் ட்ரம்ப் விரைவில் உடல்நலம் பெறவும் நீண்ட ஆயுளுக்காகவும் இந்து சேனா அமைப்பின் சார்பில் சிறப்பு யாகம் நடந்தது. டெல்லி தில்ஷாத் கார்டனில் உள்ள மா பக்லாமுகி சாந்தி பீடத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. ட்ரம்பின் ஆயுள் அதிகரிக்க வேண்டி மகா மிருத்யுஞ்சய் மந்திரத்தை இந்து சேனா அமைப்பினர் உச்சரித்தனர். இதன் மூலம் ட்ரம்புக்கு எதிரான தடைகள் நீங்கி அவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் என இந்து சேனா அமைப்பினர் கூறினர்.
மனைவி குழந்தைகள் கண் எதிரே சுடப்பட்ட மாஜி கிரிக்கெட் வீரர். இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் தமிகா நிரோஷனா அம்பலங்கோடையில் அவரது வீட்டின் முன்பு சுட்டுக் கொல்லப்பட்டார். அவருக்கு வயது நாற்பத்தி ஒன்று. மனைவி இரண்டு குழந்தைகள் கண் எதிரே நிரோஷனா அவர் சுடப்பட்டுள்ளார். அவரை சுட்டவர்கள் யார், என்ன காரணம் என்பது பற்றி போலீசார் விசாரித்து வருகின்றனர். கேங் போட்டியின் காரணமாக துப்பாக்கி சூடு நடந்திருக்கலாம் என்றும் இதில் தொடர்புடைய சந்தேக நபரை பிடித்து விசாரிக்க உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இரண்டாயிரமாம் ஆண்டு பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான இலங்கை கிரிக்கெட் அணியில் அறிமுகமானார் நிரோஷனா. ஒரு சில ஆட்டங்களில் கேப்டனாகவும் இருந்துள்ளார். இரண்டாயிரத்தி இரண்டில் நியூசிலாந்தில் நடைபெற்ற பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை போட்டியில் இலங்கை அணிக்கு தலைமை வகித்தார். ஆல்ரவுண்டராக விளங்கிய நிரோஷனா தற்போதைய பிரபல கிரிக்கெட் வீரர்கள் பர்வேஸ் மஹரூப், ஏஞ்சலோ மேத்யூஸ், உபுல் தரங்கா, தினேஷ் சண்டிமால் உள்ளிட்டோரை அப்போதே வழிநடத்தியவர். எனினும் இருபத்தி ஓரு வயதில் கிரிக்கெட்டில் இருந்து விலகினார்.